சாவகச்சேரி நுணாவிலில் ஏனையின் ரோட்டோட முகப்பு, ஏனையின் ரோட்டோடையே அந்த ரோட்டில் முகப்போடையே ஒரு 6 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இது வந்து நுணாவில் சந்தி கிட்டவா இருக்குது. இது வந்து ரோட்டின் முகப்பாக கிட்டத்தட்ட 80 அடி கிட்ட ரோட்டின் முகப்பாக இருக்குது. இந்த காணின்ற ரோட்டின் முகப்பு வந்து 80 அடி கிட்ட வரும். அதுக்குள்ள கொஞ்சம் மரங்கள் நிற்கிறதுடைய மற்றபடி காணிக்குள்ள கிணறு எதுவுமே இல்லை. அந்த காணி பக்கத்தில் இன்னொரு லேனும் போகிற வழியாக வந்து நாங்கள் முன்னுக்கு கடையும் பின்னுக்கு வீடும் கட்டக்கூடிய அமைப்பில் இந்த காணின்ற அமைப்பிடம் வந்து இருக்குது. காணின்ற வீதியோரமாக பார்த்திங்கன்னா இது வீதியோரமாகவே இருக்கிற காணி இதுதான் அந்த காணி. இந்த தூண் போட்டிருக்கிற காணி தான் காணி. வீதியோரமாக இருக்கிறபடியாக வந்து இப்போ ஒரு கடை கட்டவோ இல்லாட்டி மண்டபம் கட்டவோ இல்லாட்டி வேறு தேவைகளுக்கோ வந்து இந்த காணி ஒரு பொருத்தமான காணியாக இருக்கும். இந்த காணின்ற விலை வந்து ஒரு பரப்பு உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து 45 லட்சம் ரூபா. உங்களுக்கு காணியை பார்க்கணும் இல்லை காணி தொடர்பான விவரங்கள் அறியணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நீங்கள் இந்த காணி தொடர்பான விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இதில் இருந்து சாவகச்சேரி நகரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நகரம் இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா கைதடி சந்தி இருக்குது. கைதடி சந்தியும் அதே அளவு தூரத்தில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த கைதடி சந்திக்கும் சாவகச்சேரிக்கும் இடைப்பட்ட நுணாவில் பகுதியிலான இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. காணி தொடர்பான மேலதிக விவரங்களோ இல்லாட்டி இது தொடர்பாக இல்லாட்டி உங்களை கதைக்கணும்னு சொன்னாலோ எமது இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் வந்து காணி சம்பந்தமான ஏனைய விவரங்களை வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி உங்களோட காணியை விற்கணும் அல்லது காணியை வாங்கணும்னா கூட இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் நாங்கள் காணிகளை வந்து உங்களுக்கு விற்று இலகுவாக வந்து விற்று தரக்கூடியதாக இருக்கும்.